என் வாழ்நாளுக்குள்ளே வந்து நான் இதை செஞ்சு முடிச்சிருவேன், இந்த பட்ஜெட்டில் கட்டாயம் தென்பெண்ணை பாலாறு இணைப்பு செயல்படுத்துறதுக்கான அரசாணை பிறப்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். நாங்களும் ரொம்ப சந்தோஷமா
வாழ்நாள்லாம் குறிப்பிட்டாரு, இந்த ஆட்சியிலன்னு சொல்லலை சார், இந்த பீரியட் முடியறதுக்குள்ளன்னு சொல்லலை.
தென்பெண்ணை பாலாறு இணைப்பு அறிவிக்கல. அப்போ இதுவும் வந்து எங்களுக்கு கனவாக தான் போயிடுச்சு. தொடர்ந்து மணல் திருட்டு, தடுப்பணைகள் இல்லை, கழிவு நீர் கலக்குது, பாலாறு நாசமா போயிடுச்சு. இதுல அவங்களுக்கு ஏதோ லாபம் இல்லை போல தெரியுது. ஏன்னா இவங்க வேலூர்ல இருக்கிறாங்க, நாங்க கிருஷ்ணகிரியில இருந்து வாணியம்பாடிக்கு நடுவுல கேட்குறோம். இது தண்ணி வருஷம் ஃபுல்லும் வந்தா மணல் எடுக்க முடியாதுன்ட்டு எதனா யோசிக்கிறாங்களா என்னவோ தெரியல. இப்போ திடீர்னு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் நடு ரோட்ல நிக்க வேண்டிய சூழ்நிலை கவலைக்குரியதா இருக்குது. நடுவுல ஏதோ நடக்குது, அதை நாங்க சொன்னோம்னா கேட்க மாட்டேன்றாங்க. அரசு ஏன் இவ்வளவு மெத்தனமா இருக்குதுன்றது தான் எங்களுக்கு. இப்ப நான் ஒரு வார்த்தை சொன்னேன், அது வந்து அந்த வலி எப்ப புரிய வரும்னா தேர்தலில் மிகப்பெரிய அடி கொடுத்தா மட்டும்தான் புரிய வரும். 3 மீட்டர் சுரங்க பாதைன்றது தென்னக ரயில்வே 24 மணி நேரத்துல அமைச்சு சாதனை படைச்ச ஒரு விஷயம். இதுக்கு நாங்க 75 வருஷமா காத்துட்டு இருக்கோம். எங்க மாவட்டங்கள்ல இருந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஆந்திராக்கும் கர்நாடகாவுக்கும் கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இங்க வந்து எங்களுக்கான எந்த வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கான எந்த திட்டத்தையும் யாரும் கொண்டு வரல. இவங்களும் இவங்கள மாதிரி ஆட்களும் வந்து கேள்வி கேட்கல.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் சமூக செயற்பாட்டாளர் திரு வடிவேல் சுப்பிரமணியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக ஆட்சிக்கு வரும்போது பல வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. அதில் முக்கியமான ஒன்று தான் இந்த நதிநீர் இணைப்பு. வட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நதிநீர் இணைப்பு திட்டம் எந்த அளவுக்கு இருக்குது சார்?
சொல்லணும்னா தென்பெண்ணை பாலாறு இணைப்புன்றது வந்து ஒரு 4-5 தலைமுறையோட கனவு. வெள்ளைக்காரங்க பிரிட்டிஷ் காலத்துல ஆரம்பிச்ச கோரிக்கை அது. அப்ப இருந்து நெடுங்கல் கானார் வழியா வந்து பாலாறுல இணைக்கணுன்றது வந்து பிரிட்டிஷ் பீரியட்ல இருந்தே வந்தாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஜெயலலிதா கவர்மெண்ட் வந்த பின்னால admk கவர்மெண்ட் வந்து கடைசியாக ஒரு 698 கோடி அந்த இணைப்பு திட்டத்துக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆட்சி மாறிடுச்சு. திமுக ஆட்சிக்கு வந்ததும் எங்கள் மாவட்டத்தில் தான் பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் ஐயா அவர்கள் வந்து வந்தார். இப்போ சட்டசபையிலேயே அறிவிச்சார், இந்த மாதிரி வந்து தென்பெண்ணை பாலாறு இணைப்பு எங்கள் ஆட்சி காலத்தில் நாங்கள் நிறைவேற்றிடுவோம் அப்படின்னு அறிவிச்சார். நாங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். தொடர்ந்து எங்கள் பட்ஜெட் ஒவ்வொரு பட்ஜெட்லேயும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருந்தது. ஆனால் வரல. இப்போ சமீபத்தில் ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னால் வந்து வாணியம்பாடியில் கல்லாறுன்ட்டு ஒரு துணை நதி இருக்குது. அதே தென்பெண்ணை பாலாறு இணைப்புக்கான ஆறு தான் அது. அதுக்கு ஒரு 9 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருந்தாங்க தூய்மை பண்ணுறதுக்கு. அந்த தொடக்க விழாவுக்கு வந்தப்பவும் பட்ஜெட்டுக்கு முன்ன அறிவிச்சாரு, என் வாழ்நாளுக்குள்ள வந்து நான் இதை செஞ்சு முடிச்சிருவேன், இந்த பட்ஜெட்ல கட்டாயம் தென்பெண்ணை பாலாறு இணைப்பு செயல்படுத்துறதுக்கான அரசாணை பிறப்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். நாங்களும் ரொம்ப சந்தோஷமா இருந்தோம்.
வாழ்நாள்லாம் குறிப்பிட்டாரு, இந்த ஆட்சியிலன்னு சொல்லலை சார், இந்த பீரியட் முடியறதுக்குள்ளன்னு சொல்லலை.
அவர் இந்த பீரியட் தான், அடுத்து வருவாங்களான்றது ஒன்றும் கேரண்டி கிடையாது. ஏன்னா அவ்வளோ நல்லது செஞ்சுருக்காங்க. அப்போ இந்த பீரியடுக்குள்ளதான் குறிப்பாக நாங்கள் இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருவாங்க அப்படின்ட்டு ரொம்ப நம்பிக்கையோட இருந்தோம். பட்ஜெட் வந்து பார்த்தா மிகப்பெரிய ஏமாற்றம். ஏன்னா தென்பெண்ணை பாலாறு இணைப்புன்றது வந்து ஒரு சின்ன வார்த்தை கூட இல்லை. ஆனால் அதே தென்பெண்ணையில நந்தன் கால்வாய் இணைப்பு திட்டத்தை மட்டும் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஏன்னா அங்கே வந்து திரு ஏவாவேலு அவர்கள் அமைச்சராக இருக்கிறதால அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு வந்தார் என்னன்னு தெரியல. ஆனால் எங்கள் மாவட்டத்துக்கு திரு துரைமுருகன் அவர்கள் பாலாறு மேலே அவ்வளோ பாசமாக இருக்க வேண்டிய மனுஷன் தென்பெண்ணை பாலாறு இணைப்பு அறிவிக்கல. அப்போ இதுவும் வந்து எங்களுக்கு கனவாக தான் போயிடுச்சு. நாங்கள் வந்து ரொம்ப ஆசையாக இருந்தோம். ஏன்னா தென்பெண்ணை பாலாறு நாங்கள் தென்பெண்ணையில் இருக்கிற உபரி நீரை தான் கேட்குறோம். தென்பெண்ணையில் இருக்கிற மொத்த தண்ணியும் இல்லை. வெள்ள காலங்களில் உபரியாக கிருஷ்ணகிரி அணையில திறக்கிற தண்ணீர் வந்து ஒரு 3 TMC 4 TMC வந்து வருஷம் ஃபுல்லும் இந்த பக்கம் பாலாறுல வந்ததுன்னா பாலாறு ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றது எங்களோட விவசாயிகளோட மிகப்பெரிய ஆசையாக இருந்தது. ஏன்னா பாலாறு தான் வந்து விவசாயத்தை மட்டுமே வட மாவட்டங்களின் வாழ்வாதாரம் பாலாறு. திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு 5 மாவட்டங்கள் வந்து பாலாறு மட்டும்தான் நம்பி இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ரயில்லையும் வர ரயில் நீர் தொழிற்சாலையே பாலாறு நம்பி தான் இருக்கு. அப்போ நான் 4.5 லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாலாறு நம்பி தான் இருக்கு. பாலாறுல ஒரு காலத்துல முப்போகம் விளைஞ்ச பாலாறு, நெல், வாழை, தென்னைன்ட்டு இதெல்லாம் முப்போகம் விளைஞ்ச ஒரு பாலாறு இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. என்னென்ன எப்படின்னா ஒரே மாவட்டத்துல 3 சக்கரை மில் எங்கேயுமே இருக்காது. வாணியம்பாடியில ஒரு சக்கரை மில், ஆம்பூர்ல ஒரு சக்கரை மில், வேலூர்ல ஒன்று, 3 சக்கரை மில். அந்த அளவுக்கு கரும்பு விளைஞ்ச பூமி. இன்னைக்கு சாதாரண நெல், தென்னை மரத்துக்கு தேவையான தண்ணி கூட இல்லாம போயிடுச்சு. தொடர்ந்து மணல் திருட்டு, தடுப்பணைகள் இல்லை, கழிவு நீர் கலக்குது, பாலாறு நாசமா போயிடுச்சு. கொஞ்சம் இந்த தென்பெண்ணை தண்ணி வந்ததுன்னா குறைஞ்சபட்சம் அந்த கழிவுகளை அடிச்சுட்டு போயிடும். வேற எதுக்காக நாங்கள் கிரவுண்ட் நீர், டைலூட் ஆகும், கழிவு நீர் அடிச்சுட்டு போகும் அப்படின்றதுக்காக கேட்டோம். அதை கூட செய்யலை.
இந்த காலதாமதத்துக்கு என்ன காரணம் சார்? போதிய நிதி நம்மளாண்ட இல்லையா? வேற என்ன கால தாமதத்துக்கு காரணமாக சொல்றாங்க?
காரணம் என்ன சொல்றாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இதனால அவங்களுக்கு ஏதோ பெருசா பலன் இல்லைன்னு எனக்கு தோணுது. பெருசா லாபம் எல்லா ப்ராஜெக்ட்லயுமே லாப நஷ்டம் பார்க்குவாங்க. இதுல அவங்களுக்கு ஏதோ லாபம் இல்லை போல தெரியுது. ஏன்னா இவங்க வேலூர்ல இருக்கிறாங்க, நாங்க கிருஷ்ணகிரியில இருந்து வாணியம்பாடிக்கு நடுவுல கேட்குறோம். இது தண்ணி வருஷம் ஃபுல்லும் வந்தா மணல் எடுக்க முடியாதுன்ட்டு எதனா யோசிக்கிறாங்களா என்னவோ தெரியல.
உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாலாற்றை மாசுபடுத்த தொழிற்சாலைகளை மூடிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு நேரடியாகவே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து தமிழக அரசு செவி சாய்க்குமா?
செவி சாட்சி தான் ஆகணும். ஏன்னா உச்ச நீதிமன்றம் வந்து பாலாறுல கழிவு கலக்கிறது, இப்போ மழை வந்தா நுர பொங்குது. ஒருவேளை நம்ம முதல்வரை கூட்டு போய் காட்டினா பாலாறு, ஓ இது பாலாறு நுர பொங்குது, பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு நம்பினாலும் நம்பிடுவாருன்ற நிலைமையில பொங்குது. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு இந்த பாலாறை சுத்தம் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா நிலத்தடி நீர் சுத்தமாக கெட்டு போச்சு. குரோமியம் உட்பட பல ஹார்ட் கண்டென்ட் வந்து நிலத்தடி நீர்ல கலந்துட்டதால அந்த குடிக்கிறதுக்கு தண்ணி லாயக்கு இல்லாமல் போயிடுச்சு. கலர் கலராக தண்ணி வருது, நிலத்தடி நீர் கெட்டுச்சு. எல்லா கழிவுகளும் நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி கழிவுகள் மொத்தம் திரவ கழிவுகள், திடக்கழிவுகள், எல்லா குப்பை மேல கிடங்கு மேலாண்மை திட்டங்களும் பாலாத்துக்குள்ளதான் வச்சிருக்காங்க. இப்படி தொடர்ந்து இருக்கும்போது உச்சநீதிமன்றம் மிக கடுமையான உத்தரவு போன மாசம் போட்டு 3 மாவட்ட ஆட்சியர்களும் நேர்ல வரணும் அப்படின்னு சொன்னாங்க. 3 மாவட்ட ஆட்சியர்களும் உச்சநீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகிட்டு வந்தாங்க. இப்போ முந்தின நாள் நேத்திக்கு வீடியோ கான்ஃபரன்ஸில் மறுபடியும் என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்டிருந்தாங்க. தமிழக அரசுக்கும் ரொம்ப சிவியராக வார்னிங் கொடுத்துருக்காங்க. பாலத்தை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ண நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். இல்லைன்னா என்ன ஆகுன்னா உச்சநீதிமன்றம் எந்த அளவுக்கு கடுமை காட்டுதோ அதே அளவுக்கு பொதுமக்களும் போராடத்தான் தொடங்கிடுவாங்க. ஏன்னா வாழ்வாதாரம் மொத்தமாக பாதிக்கப்பட்டிருக்கு. 3 போகம் விளைஞ்ச மண்ணு இன்னைக்கு ஒரு போகம் இல்லைங்க. இன்னும் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, நாங்கள் பாலாத்தங்கரையில் இருக்கோம். எங்கள் வீடு பாலாத்தங்கரையிலேருந்து 100 மீட்டர் 200 மீட்டர்ல இருக்கு. ஆனால் நாங்கள் குடிக்கிற தண்ணி ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் தண்ணி. அந்த ஒகேனக்கல் தண்ணி எங்கே போக வேண்டியது? காவேரி தண்ணி டெல்டாக்கு போக வேண்டிய தண்ணி. அதை நாங்கள் எடுத்து குடிச்சிட்டு இருக்கோம். தருமபுரி மாவட்டத்திலிருந்து கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, Chennai வரைக்கும் ஒகேனக்கல் தண்ணி வருது. பாலாத்தங்கரையில உட்காந்துட்டு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்துல காவேரி தண்ணி எப்போ வருதுன்னு நாங்க தினம் தினம் எதிர்பார்க்குற ஒரு சூழ்நிலை தான்.
ட்ரம்ப் விதிச்ச வரியால் தொழில் நஷ்டங்கள் இந்த தோல் உற்பத்தி ஆலைகளுக்கு ஏதாவது இருக்கா சார்?
கட்டாயம் இருக்கு. அதாவது இந்த 3 மாவட்டங்களும் வந்து நாங்க விரும்பினாலும் விரும்பலைன்னாலும் தோல் தொழிற்சாலைகளை மட்டுமே டிபெண்ட் பண்ணி இருக்கிறாங்க. பல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் அந்த தோல் தொழிற்சாலைகளை மட்டும்தான் நம்பி இருக்கிறாங்க. இப்போ அமெரிக்கா 100% வரி விதிச்சது மூலம் இங்க இருக்கிற பொருளுங்களை அங்கே எக்ஸ்போர்ட் பண்ண முடியல.
அப்போ என்ன ஆகுது, பொருட்கள் தேங்குது. தேங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக ஃபேக்ட்ரிங்க வந்து ஆள் குறைப்பில் இறங்குறாங்க. இறங்க வேண்டிய சூழ்நிலை, அவங்களால ஃபேக்ட்ரி ரன் பண்ண முடியாது. அப்போ அந்த ஃபேக்ட்ரிங்களே நம்பி இருக்கிற பல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இன்னைக்கு ஒரே மாசத்துல நடுத்தெருவில் வர சூழ்நிலை இருக்கு. ரெண்டாவது, இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவில் அந்நிய செலாவணி வந்து பார்த்தீங்கன்னா தோல் தொழிற்சாலைகளால தான் வருது. தோல் இண்டஸ்ட்ரியில அதுல குறிப்பா தமிழ்நாடு தான் மொத்த இந்தியாவோட உற்பத்தியில 60% தோல் பொருட்கள் இந்தியாவில இருந்து, தமிழ்நாட்டில இருந்து தான் போகுது. அப்படி இருக்கும்போது ஒரு பக்கம் அந்நிய செலாவணிலையும் இழப்பு ஏற்படுது, இன்னொரு பக்கம் வந்து அப்பாவி தொழிலாளர்கள், ஏன்னா கழிவுகளால விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டு விவசாய தொழிலாளர்கள், விவசாயிகள் மொத்த பேரும் தோல் தொழிற்சாலைக்கு வந்து கொத்தடிமைங்களா வந்துட்டாங்க. இப்ப இந்த கம்பெனிங்களையும் மூடிட்டு அவங்களோட வாழ்வாதாரம் என்ன ஆகும்? உடனடியாக தமிழக அரசு இதுக்கு எதனா ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கணும் இல்லையா? இப்போ வெளிநாடு போய் முதலீடுகளை ஈர்க்கிறேன்னு போயிருக்கிறாரு. நீங்க ஈர்த்துட்டு வாங்க, நாங்க வேண்டாம்னு சொல்லல, கண்டிப்பா வேணும்.
இருக்கிற கம்பெனிகளை தக்க வச்சுக்கணும்ல.
இருக்கிற கம்பெனிங்களை நீங்க காப்பாத்துற நடவடிக்கை எடுத்திருக்கணும் இல்லையா? நீங்க தொழில்துறை அமைச்சர் வந்து இதுல தானே ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா தோல் தொழிற்சாலை ஓனருங்க எல்லாருமே மொழி சிறுபான்மை சார்ந்தவர்கள். அவங்க வந்து திமுகவுக்கு மிக நெருக்கமானவர்கள்,
திமுக குடும்பத்துக்கு சார்,
குடும்பத்துக்கும் நெருக்கமானவர்கள் தான் சொல்றாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள இருக்குன்ட்டு நமக்கு தெரியல, அந்த அளவுக்கு நமக்கு புரியல. அப்படி இருக்கும்போது அவங்களுக்காகவாது செய்வாங்களான்னு நம்ம பார்த்தோம், எந்தமே ரியாக்ஷன் காட்ட மாட்டேன்றாங்க. இப்போ திடீர்னு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் நடு ரோட்ல நிக்க வேண்டிய சூழ்நிலை கவலைக்குரியதா இருக்குது. ஏற்கனவே தொடர்ந்து பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டு வருது. இப்போ இந்த அமெரிக்காவோட பொருளாதார நெருக்கடியால இன்னும் கஷ்டமான சூழ்நிலையை நோக்கி தான் எங்க மாவட்டம் போயிட்டு இருக்கு. 3 மாவட்ட மக்களோட வாழ்வாதாரமே கேள்விக்குறியாயிருக்கு. விவசாயமும் பண்ண முடியல, குடிக்கிறதுக்கு தண்ணியும் இல்லை, இருக்கிற கம்பெனிங்களும் மூடுறாங்க. என்ன பண்ண முடியும்?
இந்த தோல் தொழிற்சாலையோட கழிவு எல்லாம் ஆற்றில் கலக்கப்படுதா சொல்றீங்களா சார்? இதுக்கான மாற்று வழியை ஏன் இன்னும் அரசு ஏற்படுத்தலையா? இல்லை அந்த கம்பெனிகளே அந்த மாற்று வழிகளை அரசுக்கு சமர்ப்பிக்கணும் இல்லையா? ஏன் இது போல தாமதம் நடக்குது? ஏன் இதுல மெத்தனம் காட்டுறாங்க?
ஆக்சுவலி தோல் தொழிற்சாலைகளோட கழிவுகள்ன்றது இப்போ ஓரளவுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து ஒரு சுத்திகரிப்பு நிலையம் உருவாக்கியிருக்காங்க. பொதுவான காமன் இதாக வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்போ எல்லா தொழிற்சாலைகளிலிருந்தும் கழிவுகள் வந்து அந்த சுத்திகரிப்பு நிலையத்துக்கு வந்து அங்கே சுத்தம் பண்ணி மீதி நல்ல தண்ணியை மட்டும் ஆற்றுல விடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து சில தொழிற்சாலைகள் ஃபாலோ பண்ணுறதில்ல. அவங்க என்ன பண்ணுறாங்க, மழை வர டைமை பார்த்து கலந்து விட்டுறாங்க. இந்த சுத்திகரிப்பு நிலையங்களும் வந்து இதையே தான் பண்றதா பொதுமக்கள், விவசாயிகள், சமூக ஆர்வலர்கள் எல்லாரும் தொடர்ந்து குற்றம் சாட்டுறாங்க. ஏன்னா மழை வரும்போது மட்டும் ஆற்றுல நுர பொங்குது, மழை வரலன்னா ஆற்றுல நுர பொங்க மாட்டேங்குது. வருஷம் ஃபுல்லாக ஆற்றுல தண்ணி ஓடிட்டே இருக்கு, எப்படி ஓடுது?
வாணியம்பாடிக்கு வெளியில ஆறு காஞ்சி கிடக்குது. வாணியம்பாடி தாண்டும் போது ஆத்துல தண்ணி வருது. அப்ப நடுவில் ஏதோ உற்பத்தி ஆகுது. கண்டிப்பா ஊற்று கிடையாது. இருந்த நன்னீர் ஊற்றுகள் 692 நன்னீர் ஊற்றுகள் உலகத்திலேயே இருந்த ஒரே நதி பாலாறு தான். இன்னைக்கு ஒரு நன்னீர் ஊற்றுகள் கூட கிடையாது. ஏன்னா மொத்த மணலும் வாரிட்டாங்க. அப்போ ஊற்றுகளும் கிடையாது. நடுவில் ஏதோ நடக்குது. அதை நாங்கள் சொன்னோம்னா கேட்க மாட்டேன்றாங்க. கம்பெனி மேலே வன்மத்தை வச்சிருக்காங்க, கம்பெனி மூடுறதுக்கு சதி பண்றாங்கன்னு எங்க மேலதான் குற்றம் சொல்றாங்க. இதை மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன்றாங்க. மாவட்ட நிர்வாகம் இப்பதான் உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் செயலில் இறங்குறாங்க. அது போக ஏற்கனவே இழப்பீடு கொடுக்கறதுக்காக ஒரு குழுவை வந்து உச்சநீதிமன்றம் உருவாக்கி இருக்கிறாங்க. அவங்களும் ஓரளவுக்கு இப்போ செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது பாலத்தை காப்பாத்திடுவாங்களான்னு நம்பிக்கையோட இருக்கு.
மணல் திருடுறாங்க அப்படின்னு சொன்னீங்க, யாரு தொடர்ந்து மணல் திருட்டுல ஈடுபட்டு இருக்காங்க?
மணல் திருட்டு அப்படின்னும் போது பொதுவா எல்லாருமே வந்து எஸ்ஆர் மைன்ஸ் மேலதான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ ஏன்னா போன ஆட்சியில வந்து அவர் சேகர் ரெட்டியா இருந்தாரு. இந்த ஆட்சிக்கு வந்ததையும் திராவிட மாடல்ல வந்து சமூக நீதியின்படி வந்து அவர் ஜாதியை ஒழிச்சிட்டு தொழிலதிபர் ஏஜே சேகரா மாறிட்டாரு. அவரு அந்த ஆட்சியில என்னவா இருந்தாரோ அதே பதவியில தான் இப்பவும் இருக்காரு. அந்த எஸ்ஆர் மைன்ஸ் தான் வந்து கனிம வளங்கள் எடுக்கிறாங்க அப்படின்னு பரவலா எல்லாரும் குற்றச்சாட்டு சொல்றாங்க. எங்களுக்கு மணல் திருட்டுன்றது மிகப்பெரிய அபாயமா இருக்கு. நிறைய பிரச்சனைகள் மணல் திருட்டால் நடக்குது. ராத்திரி பகலா மணல் வண்டிகள் ஓடிட்டே தான் இருக்கு. யாரும் அதை கண்ட்ரோல் பண்ற மாதிரி தெரியல.
இப்போ தொடர்ந்து இந்த ஆற்று வளம் திருடுவதாக இருந்தாலும் சரி, ஆற்று மாசுபடுத்துவதாக இருந்தாலும் சரி, ஏன் அரசு தாமாக முன் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது? எல்லாத்தையும் நம்ம நீதிமன்றம் அணுகணி தான் நம்ம எல்லாத்தையும் நம்ம சாதிக்க வேண்டியதாக இருக்குது. இது ரெண்டுத்தையும் எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா அரசு ஏன் இவ்வளவு மெத்தனமா இருக்குதுன்றது தான் எங்களுக்கு. இப்ப நான் ஒரு வார்த்தை சொன்னேன், அது வந்து அந்த வலி, பாலாத்தங்கரையில உட்காந்து காவேரி தண்ணிக்கு ஏங்கிட்டு இருக்கிறோன்றது வந்து எங்களோட வலி. இப்போ குப்பம் ஆந்திராவுக்கு வந்து சந்திரபாபு நாயுடு முதல்வராக வந்தார். வந்த உடனே குப்பம்க்கு வந்து ஏற்கனவே 32 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள 30 தடுப்பணை கட்டி 29 தடுப்பணை கட்டி வச்சிருக்காரு. பாலாத்து தண்ணியை தடுத்து வச்சிருக்காரு. அதுவும் பத்தலைன்னு சொல்லி பல நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து கிருஷ்ணாவில இருந்து கால்வாய் வெட்டி அந்திரி நீவா சொஜலா ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு HNSSன்ட்டு ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முடிச்சுட்டு இப்போ செகண்ட் ஃபேஸ்ல வந்து போன வாரம் 2-3 நாளைக்கு முன்னால தண்ணி வந்துருச்சு. கிருஷ்ணா தண்ணியை குப்பத்துக்கு கொண்டு வந்து அங்க சாந்திபுரத்துல அணை கட்டி அங்கிருந்து குப்பம் ஃபுல்லும் தண்ணியை சப்ளை பண்றாரு. அதுதான் வந்து ஒரு அரசு தன்னோட குடிமக்களை நடத்துற விதம், பாதுகாக்கிற விதம். அவங்க கஷ்ட நஷ்டத்துல பங்கெடுக்கிறது, தன் மக்கள் குடிநீருக்காக இயங்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க அவ்வளோ யோசிக்கிறாங்க. ஆனா நம்ம 222 கிலோமீட்டர்ல 2-3 தடுப்பணைகள் தான் வச்சிருக்கோம். இப்போ இந்த பட்ஜெட்ல தான் இன்னொரு 2-3 தடுப்பணை அறிவிச்சிருக்கிறோம். ஆனா 32 கிலோமீட்டர்ல 23 தடுப்பணை கட்டி அது பத்தலைன்னு சொல்லி பல நூறு கிலோமீட்டர் கால்வாய் வெட்டி பம்பிங் எல்லாம் பண்ணி கொண்டு வந்த சிஎம் பார்க்கும்போது நமக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. குறைந்தபட்சம் ஆந்திர முதல்வர்கிட்ட பேசி அந்த ஹந்திரி நீவா ஸ்கீம்ல இருந்து ஒரு 2 TMC 3 TMC வருஷத்துக்கு வாங்கினா குறைந்தபட்சம் அதுவாவது போகும். இல்ல தென்பெண்ணை பாலாறு இணைச்சாலாவது பாலாறு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். எதுவுமே செய்ய மாட்டேன்றாங்க.
ஏன் ஆந்திர முதலமைச்சரோட பேச்சுவார்த்தை நடத்த இவருக்கு என்ன யோசனை சார்?
ஆந்திர முதல்வர் கூட இவர் ரொம்ப நெருக்கமா தான் இருக்கிறாரு. மோடிஜியை பாக்குறதுக்கு 2 பேரும் ஒன்னா தான் போய் நிக்கிறாங்க, 3 பேரும் சிரிச்சு பேசுறாங்க. ஆனா இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு பேசுறதுக்கு அவரை எது தடுக்குதுன்னு தெரியல. இல்ல இதனால நமக்கு என்ன பலன்னு நினைக்கிறாங்களா தெரியல. இது வந்து எங்க 5 மாவட்ட மக்களோட வாழ்வாதாரம்ன்றது அவங்களுக்கு புரியணும். புரியலன்னும் போது நாங்க என்ன சொல்றதுன்னு தெரியல.
இது அவர்கள் எப்போ புரிய வரும்?
எப்ப புரிய வரும்னா தேர்தலில் மிகப்பெரிய அடி கொடுத்தா மட்டும்தான் புரிய வரும். கண்டிப்பா இவங்க இன்னும் தேர்தலுக்கு 6 மாச காலங்கள் இருக்கு. அதுக்குள்ள இவங்க ஏதாவது செய்யலைன்னா மிகப்பெரிய பின்னடைவை அந்த தேர்தலில் வட 5 மாவட்ட மக்களும் கொடுப்பாங்க.
நீங்க அப்படிதான் சொல்றீங்க. ஆனா பாத்தீங்கன்னா காட்பாடியில அசைக்க முடியாத சக்தியா துரைமுருகன் இருந்துட்டு தான் வர்றாரு.
இல்ல, அவருக்கு லாஸ்ட் தேர்தலில் மரண பயத்தை காட்டினாங்க. எப்படியாவது ஜெயிச்சா போதும்ட்டு உட்காந்துட்டு இருந்தார்.
ஆனா ஜெயிச்சிடறாருல.
கடைசி நிமிஷத்துல ஜெயிச்சிடுறாரு, எப்படியாவது ஜெயிச்சா போதும்னு உட்காந்துட்டு இருந்தாரு. இப்ப இந்த முறை அதுக்கு மேலேயும் அவேர்னஸ் வந்திருக்குல்ல. தொடர்ந்து ஊடகங்கள் மூலமாகவும் சமூக வலைதளங்கள் மூலமாகவும் பாலாறு பிரச்சனைகள் பேசிட்டே இருக்காங்க. பாதிக்கப்பட்டிருக்காங்க, எல்லாருமே நேரடியா பாதிக்கப்பட்டிருக்காங்க.
வட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ஏரியா பகுதி சார்ந்து பல வாக்குறுதிகளை கொடுத்திருப்பாங்க. அதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா இந்த ஆட்சியில?
வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, நிறைவேற்றினாங்களான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. இப்போ உதாரணத்துக்கு எங்க திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு வந்து மல்லகுண்டால சிப்காட் அமைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க 600 ஏக்கர்ல. இன்னைக்கு வரைக்கும் அந்த இடம் காலியாக தான் இருக்கு. சிப்காட் அமைக்கிறதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கல. மருத்துவக் கல்லூரி கொண்டு வருவேன்னு சொல்லியிருந்தாங்க. மருத்துவக் கல்லூரி அமைக்கிறதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்க வாணியம்பாடியில மிகப்பெரிய பிரச்சனை வந்து ஒரு ரயில்வே சுரங்கப்பாதை, ஒரு ரயில்வே மேம்பாலம் கேட்டிருக்கோம். போன தேர்தலுக்கு வந்தப்போ, சட்டமன்ற தேர்தலுக்கு வந்தப்போ, இப்போ தமிழக முதல்வர் அவர்கள் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே முத வேலையா ரயில்வே மேம்பாலத்து பணிகள் தொடங்குவோம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு முன்னே பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு வந்தப்போ முதலமைச்சர் பிரச்சாரம் பண்ணப்போ திரு கதிரானந்த் அவர்கள் கூட வந்து கதிரானந்த ஜெயிக்க வச்சிருங்க, முதல் கோரிக்கையாவே நாங்கள் அந்த மேம்பாலம் கட்டி கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க.
பார்லிமெண்ட் இப்போ ஒரு 5 வருஷம் பீரியடே முடிஞ்சிருச்சு, சட்டசபை தேர்தலும் முடிஞ்சிருச்சு. மறுபடியும் இந்த தேர்தல் வந்துச்சு. இந்த முறையும் கதிரானந்த் அவர்கள் வந்தாரு. என்னை ஜெயிக்க வைங்க, நான் இந்த பாலத்தை கண்டிப்பா கொண்டு வந்துடுவேன், நான் 5 வருஷத்துல கொண்டு வர முடியல, நான் போராடினேன் கொண்டு வர முடியல அப்படின்னாரு. இப்போ பார்த்தா ஒரு ரயில்வே சுரங்கப்பாதை கொண்டு வருவேன்னு சொல்றாங்க 3 மீட்டர்ல. வாணியம்பாடின்றது 1.5 லட்சம் மக்கள் தொகை கொண்ட ஒரு பெரிய நகரம். சுத்தி வந்து நூற்றுக்கணக்கான கிராமங்கள் இருக்கு. வாணியம்பாடி சட்டமன்ற சபை தொகுதியில 3.5 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. எல்லாருமே ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அந்த பாலத்தையோ அந்த ரயில்வே ட்ராக்கை கடந்து போக வேண்டிய சூழ்நிலை. ஒரு நாளைக்கு 120லேருந்து 140 ட்ரெயின் போகுது. ஒவ்வொரு முறை கேட்டு போட்டாலும் 3/4 மணி நேரம் அந்த மக்கள் வந்து நிற்கிறாங்க. எம்பி என்ன சொல்றாரு, நாங்க வந்து சுரங்கப்பாதை கொண்டு வந்துடுவோம். சுரங்கப்பாதைன்றது நீர்வழி பாதை பக்கத்திலே அமையுது. அப்போ மழை காலத்துல ஒரு 3-4 மாசத்துக்கு அதை பயன்படுத்த முடியாது. ரெண்டாவது விஷயம், 3 மீட்டர் சுரங்கப்பாதைன்றது ஆம்புலன்ஸ் மட்டும்தான் போகும், கனரக வாகனங்கள் போகாது. ஒன்று சுரங்கப்பாதை என்ன பண்ணாலும் 5 மீட்டர் சுரங்கப்பாதை போடணும், இல்லையா மேம்பாலம் கொண்டு வரணும். இது ரெண்டும் இல்லாம கண் துடைப்புக்காக 3 மீட்டர் சுரங்கப்பாதை, 3 மீட்டர் சுரங்கப்பாதை ஏற்கனவே அதிமுக ஆட்சியில திருமதி நீலோபர் கபில் வந்து அமைச்சராக இருந்தப்போ பூஜை போட்டு ஆரம்பிச்ச ஒரு திட்டம். அதை கொண்டு வரதுக்கு 8 வருஷம் உங்களுக்கு தேவைப்பட்டிருக்கு. இப்போ நீங்க புதுசா எதுவும் கொண்டு வரல, இருக்கிற சுரங்கப்பாதையை தான் கொண்டு வரதுக்கான முயற்சியில் இருக்கிறீங்க. நாங்க இதையே வந்து ஒரு பெரிய வெற்றியா கொண்டாடணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க. எங்கெங்கோ இருக்கிற குக்கிராமங்கள்லாம் மேம்பாலம் கட்டி கொடுக்குறாங்க. 3 மீட்டர் சுரங்கப்பாதைன்றது தென்னக ரயில்வே 24 மணி நேரத்துல அமைச்சு சாதனை படைச்ச ஒரு விஷயம். இதுக்கு நாங்க 75 வருஷமா காத்துட்டு இருக்கோம். இப்போ இந்த மாதிரி தான் எங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகள் வருஷம் வருஷம் மறுபடியும் இந்த தேர்தலுக்கும் வருவாங்க, நாங்க சுரங்கப்பாதை கட்டி கொடுத்துட்றோம், மேம்பாலம் கட்டி கொடுத்துட்றோம், ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. நாங்களும் சூப்பர்ன்ட்டு கை தட்டிட்டு போயிட்டே இருப்போம். தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் இப்படிதான் போயிட்டு இருக்கு. ஒரு இது வரைக்கும் வாணியம்பாடி சட்டசபை தொகுதிக்கு வந்து ஒரு அரசு கல்லூரி கேட்டிருக்கோம், கொண்டு வரல. நிறைய பிரச்சனைகள் இருக்கு சார். எங்களோட பிரச்சனைகளை யாரும் போக்கஸ் பண்ண மாட்டேன்றாங்க. அதிமுக எம்எல்ஏ இருக்காரு, அவர் கேட்டா அரசு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குதுன்னு சொல்றாரு. இவங்களும் எங்க மேல போக்கஸ் பண்ண மாட்டேன்றாங்க. இப்போ எங்க மாவட்டங்கள் என்ன ஆகுறது? எங்க ஒதுக்கப்பட்ட மாவட்டங்களா தான் இருக்கு. பனிஷ்மெண்ட் கொடுக்குற அதிகாரிகள் மட்டும்தான் அங்க வராங்க. ஒரு காவல்துறையில ஒரு அதிகாரி தப்பு பண்ணா ஆயுதப்படைக்கு மாத்துவாங்க. அந்த மாதிரி அதிகாரிகளெல்லாம் கூப்பிட்டோம் சார். வேளாண் துறைக்கு ஒரு இணை இயக்குனர் போடல சார். எங்க மாவட்டத்துக்கு ஒரு வேளாண் ஆராய்ச்சி நிலையம் கேட்குறோம், கொடுக்க மாட்டேன்றாங்க. எந்த அடிப்படை வசதிகளுமே செஞ்சு கொடுக்க மாட்டேன்றாங்க. பேருக்கு மாவட்டம் 110 கோடி செலவு பண்ணி கலெக்டர் ஆபீஸ் கட்டினாங்க சார். 3 வருஷம் ஆச்சு, விரிசலாகி எப்போ தலைமையில இடிஞ்சு விழுமோன்ற நிலைமையில இருக்கு. பேட்ச் ஒர்க் பண்றாங்க விடிய விடிய.
வட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் பெரிய கட்சி நாங்க தான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிக்கிறாரு. திமுக கூட்டணியிலையும் அங்கம் வகிக்கிறாங்க. இது போன்ற பிரச்சனைக்கு அவரு கூட குரல் கொடுக்கலையா சார்?
இல்ல, அவர் குரல் கொடுக்கல, என்னன்னு தெரியல. அவங்க மிக வலுவான கட்சி தான் வட தமிழகத்துல. இப்போ வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், இந்த Chennai வரைக்கும் மிக வலுவான கட்சி தான். ஆனா மக்கள் பிரச்சனைக்கு ஏதாவது மிகப்பெரிய அளவுல போராட்டமோ இல்ல ஏதாவது பிரச்சனையை கையில் எடுத்தாங்களான்னா கண்டிப்பா இல்லை. அது மிகப்பெரிய ஏமாற்றம் தான். ஏன்னா இங்க இருக்கிற விளிம்புநிலை மக்கள் வந்து தொழிலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, விவசாயத்திலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அடிப்படை எதுவுமே இல்லை. வெளிமாநிலத்திலிருந்து தினம் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் நம்ம தமிழ்நாடுக்கு வராங்க. அதே டைம் நாங்கள் எங்க மாவட்டங்கள்ல இருந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஆந்திராக்கும் கர்நாடகாவுக்கும் கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இங்க வந்து எங்களுக்கான எந்த வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கான எந்த திட்டத்தையும் யாரும் கொண்டு வரல. இவங்களும் இவங்கள மாதிரி ஆட்களும் வந்து கேள்வி கேட்கல. கூட்டணி தர்மன்றதுக்காக வாய்மூடி மௌனியா தான் இருக்காங்க.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பற்றி மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.